வண்டியா சார்? வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா சரியான ஷிஃப்ட் வந்து சார், விட்டுறாதீங்க. ரெண்டாயிரத்தி எட்டு பத்துல ரிஜிஸ்டர் ஆயிருது. என்ன சார்னா ரெண்டாயிரத்தி எட்டு பத்துல இது கம்பெனி டெமோ வண்டி சார். இது அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. ஒரு வக்கீல் அட்வொகேட் வண்டி, அவ்வளோ அருமையாக இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டு பத்தில் ரிஜிஸ்டர் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பேப்பர் கரண்ட்டு. சூப்பராக விட்டுறாதீங்க. இன்றைக்கி மார்க்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மூணு ரூபா ரெண்டே முக்கா போயினுக்குது. அவர் ரெண்டே முக்கா தானே சொன்னார். ரெண்டே முக்கா கிடையாது, ரெண்டாயிரம் ரூபாய் கிடையாது, ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி நான் தர்றேங்க. டீசல் நச்சுன்னு பாருங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறேன். கிட்ட பணத்தை கண்ணில் காட்டுங்க, கம்மி தான் சேர்த்து தரேன். ஏன் சொல்லிட்டலா, ஒரு ஐ டென்னு சாண்ட்ரோ பத்து இன்றைக்கி அந்த ரேட்டு விற்கிது. அதுக்கு ஷிஃப்ட் எடுக்கலாம், இருபது வரும் மைலேஜ், ஒன்று அறுபது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. வக்கீல் அட்வொகேட் வண்டி விட்டுறாதீங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். கூட பார்த்தீங்கன்னா டாக்டர் வேறு, அவங்க வேறு அந்த அம்மா டாக்டரு, அவர் வக்கீல் அட்வொகேட் எல்லாம் பணக்காரவங்க. அதே பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டி முடிச்சு கொடுத்தா எவ்வளோ கமிஷன் கேட்டாங்க. ஏன்னா பார்த்து கொடுங்க மேடம் அப்படின்னு சொன்னானு. அதுக்கு அவன் சொன்னாங்க, நீ கவலையப்படா சரவணா, வந்து உங்கள் வீட்டில் யாராக வந்து ஊசி போட்டு போ, வந்து ஃப்ரீயாக உனக்கு ஊசி போட்டு போகிற அப்படின்ட்டாங்க. கமிஷன் கேட்டாக்கா ஊசி போட்டுக்கு வந்து ஃப்ரீயான்றாங்க பாருங்க. எத்தனை ஊசி தான் போடுறது நம்ம. அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா தங்கமானவங்க அவங்க வந்து பேசுவாங்க பாருங்க. உள்ள இன்ட்டுலாம் காட்டுற சரியான வண்டி. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குற, நீ கிட்டவா இன்னும் கம்மி தாசி கூட பேசி எடுத்துறோம். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். ஃபோனுக்குன்னு தயவுசெய்து பண்ணாதீங்க. நைட்டு ஏழு மணிக்கு அப்டேட் பண்ணுவேன். காலையில் வெடிகாலம் எவ்வளோ சீக்கிரம் வருமோ அந்த எடுத்து போயிடுங்க. உள்ள இன்ட்டுலாம் காட்டுறேன் பாருங்க. ஆ அப்போ கிளம்பு பாருங்க சார். சரியான வண்டி, விட்றாதீங்க. நல்ல தெளிவாக செம்ம குவாலிட்டியாக பாருங்க வண்டி. இந்த பாருங்க ஒரிஜினல் சேஸ் நம்பரு, இந்த தகுடு பிளேட் சேஸ் நம்பரு பாருங்கள். இந்த பாருங்க சூப்பராக சார் வண்டி. ஏசிலாம் செம்ம கூலிங் சார், சரியான கூலிங். உள்ள பாரு சீட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக பாருங்க சீட்லாம். இருபது வரும் மைலேஜ், தெளிவான வண்டி, விட்டுறாதீங்க. அதே மாதிரி பின்னால் பார்த்தீங்கன்னா பம்பர், புது பம்பர். இந்த பம்பர் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் லைட்டாக ஸ்க்ராட்ச் ஆகிருக்குது. இருந்தாலும் நான் வந்து புதுசாக போட்டுறேன் சார்னா புதுசாக போட்டு கொடுத்தாங்க. இப்போ தான் சேர்த்து வந்தேன். உடம்பு சரியில்லைன்னு எனக்கு விடவே இல்லை அவங்க. உடம்பு சரியில்லைன்னு விடவே இல்லை. வந்தால் கூட போட்டு வந்து எடுத்து போனேன் பாருங்க வண்டியை. இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. விட்டுறே விட்டுறாதீங்க தயவுசெய்து. வந்து இருபது வரும் மைலேஜ். இந்த ஐ டென்னு சாண்ட்ரோ எடுக்கிறது இந்த வண்டி எடுத்து போகலாம். நிறைய பேர் ஷிஃப்ட்டு கேட்டுக்கிறீங்க. இந்த மாதிரி இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும்.
எந்த பிரச்சனையும் நல்லா இருக்கும்.
விட்றாதீங்க, சரியான வண்டி சார், செம்ம குவாலிட்டியாக வண்டி, தரமான வண்டி. பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்குது சார். விட்றாதீங்க, சரியான வண்டி, சரியான பீஸ், அருமையாக இருக்கும். வேணுன்றவங்க வந்து இந்த வண்டி எடுத்துங்க. யார் யார் வீட்டில் உடம்பு சரியில்லை இட்டு வந்து ஊசி ஃப்ரீயாக போட்டு கொடுக்க சொல்கிறேன். டாக்டர் அந்த அம்மா ஃப்ரீயாக போட சொல்கிறேன் ஊசியை. எனக்கு கமிஷன் கேட்டதுக்கு வா சரவணா, கமிஷன்லாம் வேஸ்ட்டு சரவணா, உனக்கு வா எத்தனை ஊசி வேணா நான் போடுறேன்றாரு அந்த அம்மா. சொல்ல சொல்ல டமாசா இருந்துச்சு. விட்டுறாதீங்க, நல்லா இருக்குது. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் பாடுறீங்க, நான் தர்றேங்க. டீசல் வண்டி, டீசல் வண்டி சார்.